Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம எவ்வளவோ கிரைம் கேசஸ் பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். இந்தியாவில் நடந்தது மட்டுமல்லாமல் வெளிநாட்டில் நடந்த எவ்வளவோ கேசஸை பற்றி நம்ம படிச்சிருப்போம். எல்லா கேஸையும் நம்மளால் ரொம்ப ஈஸியாக கடந்து போக முடிஞ்சால் கூட சில கேசஸ் நம்ம மனசில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தையும் உண்டு பண்ணும். அந்த மாதிரி ஒரு கேஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நம்ம இந்தியாவில் இருக்க கொல்கத்தாவில் ஒரு டாக்டருக்கு நடந்த கொடூரமான நிகழ்வை பற்றி தான் நம்ம நாடு ஃபுல்லாகவே ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய சேனலில் இந்த கேஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன நடந்தது அந்த டாக்டருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கலாம். பட் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த டாக்டருக்கு என்ன மாதிரி கிரைம் நடந்ததுங்கிறத பார்க்க போகிறோம். பட் இந்த மாதிரி கிரைமோட ஆணி வேர், அதோட ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி அதை ஃபியூச்சரில் என்ன மாதிரிலாம் தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை பேரண்ட் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது உங்க குழந்தையோட வாழ்க்கையை மட்டுமல்ல, நிறைய குழந்தைகளோட உயிரை காப்பாற்றுறது கூட உதவியா இருக்கலாம். ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு கொல்கத்தாவில் இருக்கிற RG Kar medical college and ஹாஸ்பிட்டலில் நடந்த ஒரு நிகழ்வு ஒட்டுமொத்த இந்தியாவையே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. ஜென்ரலாக இந்த டாக்டர்ஸோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாரிபிளாக இருக்கும். வெளியிருந்து பார்க்கும்போது நம்ம எல்லாருமே டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுவோம். பட் எனக்கு நிறைய டாக்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. 24 மணி நேரம் இல்லை, 48 மணி நேரம் இல்லை, தொடர்ந்து 3 நாள் தூக்கம் இல்லாமல் வேலை பார்த்த எவ்வளவோ டாக்டர்ஸை நான் பார்த்துருக்கேன். அதுவும் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற அந்த டயத்தில் இடையில கிடைக்கிற 1 hour 2 ஹவர்ஸில் பேஷண்ட்ஸ் வராத நேரத்தில் சீக்கிரமாக போய் அந்த டயத்தை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணி தூங்கிட்டு அவ்வளவு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுற ஒரு சூப்பர்பான தொழில். என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க கடவுளுக்கு அடுத்து நான் பார்க்குற ஒரு விஷயம். நிறைய டாக்டர்ஸில் பேடும் இருக்காங்க. டாக்டர் தொழிலில் நிறைய விஷயங்கள் ஏமாத்து வேலையும் நடந்தால் கூட ஒரு டாக்டர் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக பண்ணுற விஷயத்த வேற யாராலையும் இந்த உலகத்தில் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர் மேலே எனக்கு ஒரு ஹை ரெஸ்பெக்ட் இருக்கு. டாக்டர் படிப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த யூஜின்னு சொல்லுவாங்க, MBBS முடிச்சதுக்கப்புறம் அவங்க மேற்படிப்புக்காக MS MD படிக்கிற எல்லா டாக்டர்ஸுமே இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்து நார்மல் டாக்டர் மாதிரியே தான் வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆர்ஜி கர் அப்படிங்கிற இந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய பயிற்சி டாக்டர்ஸ் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிதான் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு செமினார் ஹால் இருக்கு. அந்த செமினார் ஹாலுக்குள்ள காலையில 7:30 மணிக்கு உள்ள போன ஒரு நபர் பயங்கரமா ஷாக் ஆகி கத்தி கூச்சலிடுறாரு. அவர் போட்ட சத்தத்தை கேட்டு ஒட்டுமொத்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க அவ்வளவு ஸ்டாஃப் பேஷண்ட்ஸ் எல்லாருமே அந்த செமினார் ஹாலில் உள்ள போய் பார்க்கும்போது அங்க ஒரு பெண்ணோட இறந்த சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பெண்ணோட சடலம் அரை நிர்வாணமா இருக்கு. அதை பார்த்தவனே தெரியுது அந்த பெண்ணுக்கு எந்த மாதிரி கொடூரம் இந்த செமினார் ஹாலுக்குள்ள நிகழ்ந்திருக்குன்னு. பட் எல்லாத்தையும் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கின விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல கொலை செய்யப்பட்ட பெண்மணி இதே ஹாஸ்பிட்டல்ல தான் டாக்டரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இன்சிடென்ட்டை பத்தி கொல்கத்தா போலீஸுக்கு தகவல் கொடுக்கப்படுது. Kolkata police and forensic department எல்லாருமே கிரைம் சீனுக்கு வராங்க.
ஃபர்ஸ்ட் போலீஸ் அந்த கூட வேலை பார்க்குற டாக்டர்ஸ் கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த டாக்டர் கடந்த 24 மணி நேரமாக டியூட்டியில் இருக்காங்க. இங்கே இருக்கிற செமினார் ஹாலில் வச்சு தான் நார்மலாகவே அவங்க டின்னர் சாப்பிடுவாங்க. பட் எப்பெல்லாம் அவங்களுக்கு பிரேக் கிடைக்குதோ இங்கே தான் வந்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஏர்லி மார்னிங் இந்த டாக்டரும் அவங்க கூட வேலை பார்க்குற இன்னொரு 2-3 டாக்டர் சேர்ந்து நைட்டு டின்னர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க கூட இந்த 3 டாக்டரும் அவங்கவுங்க டியூட்டி பார்க்க போயிட்டாங்க. அப்போ ஸ்பெசிஃபிக்கான இந்த டாக்டர் மட்டும் நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு அந்த செமினார் ஹால்லே படுத்து தூங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த செமினார் ஹாலுக்குள்ள இந்த டாக்டருக்கு நடந்த நிகழ்வு நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. இப்போ போலீஸ் ஆஃபீஸர் அந்த கிரைம் சீனை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது இந்த டாக்டரை பார்க்கும்போதே தெரியுது, ஒரு நபர் இந்த டாக்டர் கிட்ட அவ்வளவு கொடூரமாக நடந்து அவங்கள கொலை பண்ணியிருக்கான்னு தெரியுது. அந்த கிரைம் சீன்ல எங்க பார்த்தாலும் ரத்த வெள்ளங்களா இருக்கு. அந்த கிரைம் சீன்ல போலீஸுக்கு கிடைக்கிற மிக முக்கியமான தடயம் என்ன அப்படின்னா ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் கிடைக்குது. மேபி இது கொலைகாரனோட ஹெட்செட்டா இருக்கலாம். இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அவன் தவறுதலா இதை விட்டுட்டு போயிருக்கலாங்கிற மாதிரி அதை ஒரு எவிடன்ஸா போலீஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட வேலை பார்க்குற டாக்டர்ஸ் எல்லாத்தையும் கேட்குறாங்க. பட் I விட்னஸை பொறுத்த வரைக்கும் யாருமே இந்த செமினார் ஹாலுக்குள்ள போனதை பார்க்கல. பட் அன்பார்ச்சுனேட்டா இந்த செமினார் ஹாலுக்கு வெளியில எந்த ஒரு சிசிடிவி கேமராவும் இல்லை. பட் இந்த செமினார் ஹாலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஐசியூ யூனிட்ல ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த சிசிடிவி கேமராவை பார்த்தா இந்த செமினார் ஹாலுக்குள்ள யாரெல்லாம் போயிட்டு வந்தாங்கிறத கண்டுபிடிக்க முடியும்னு கொல்கத்தா போலீஸ் அந்த ஐசியூல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரும்போது கரெக்டாக காலையில் 4 மணிக்கு சந்தேகப்படும்படியான ஒரு நபர் இந்த செமினார் ஹாலுக்குள்ள போயிருக்காரு. பட் அதே டயத்தில் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி 3 மணி வரைக்கும் இந்த டாக்டர் அந்த செமினார் ஹாலில் தூங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத இன்னொரு ஐ விட்னஸ் பார்த்துருக்காங்க. ஸோ அந்த 3 to 4 வரைக்கும் யாருமே அந்த பக்கம் போல. கரெக்டாக 4 மணிக்கு தான் சந்தேகப்படுற மாதிரி இந்த நபர் உள்ள போயிருக்காரு. கரெக்டாக 4:45 மணிக்கு அந்த நபர் செமினார் ஹால்லேருந்து வெளில வந்திருக்காரு. அவர்கிட்ட எந்த ஒரு பதட்டமும் இல்லை, ரொம்ப கேஷுவலாக போயிருக்காரு. இதுக்கப்புறம் அந்த செமினார் ஹால் பக்கம் யாருமே போல. அதனால 4 மணிலேருந்து 4:45க்கு இடைப்பட்ட இந்த டயத்துக்குள்ள செமினார் ஹாலுக்குள்ள போன அந்த நபர் தான் இந்த டாக்டர் கிட்ட தவறா நடந்து கொலை பண்ணிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. 4 மணிக்கு அந்த செமினார் ஹாலுக்குள்ள போன நபர் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது போலீஸுக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா இல்லை. Because அந்த நபர் ஏற்கனவே போலீஸுக்கு ரொம்பவே பரிச்சயமானவர். அவர் அதே கொல்கத்தா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் தன்னார்வலராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நம்மளுக்கே தெரியும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர் வாலண்டியரா வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாலண்டியரா ஒர்க் பண்ற ஒரு நபர் பேரு தான் சஞ்சய் ராய். அந்த சஞ்சய் ராய் தான் காலையில 4 மணிக்கு அந்த செமினார் ஹாலுக்குள்ள போயிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத அந்த சிசிடிவி காட்சிகள் சொல்லுது. இப்போ அந்த சஞ்சய் ராய் எங்க தங்கியிருக்காருன்னு போலீஸ் அவரை பார்க்கும்போது அவர் முந்தின நாள் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாரோ அந்த ட்ரெஸ்ஸை துவைச்சு காய போட்டிருந்தாரு. மேபி அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிற கிரைம் சீன் தடயங்களை அவர் அழிக்க முயற்சி பண்ணிருக்கலாம். பட் அதே டயத்தில் அவர் முந்தின நாள் இரவு போட்டிருந்த ஷூஸை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதுல நிறைய ரத்த கரைகள் இருக்கு. கண்டிப்பா அது கொலை செய்யப்பட்ட அந்த டாக்டருக்கு சொந்தமான ரத்தங்களா தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஃபாரன்சிக் லேபுக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பட் அதே டயத்தில் போலீஸ் சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது 4 மணிக்கு செமினார் ஹாலுக்குள்ள போன அந்த நபர் காதுல ப்ளூடூத் ஹெட்செட் மாட்டிருக்காரு. பட் 4:45 மணிக்கு அந்த நபர் அந்த செமினார் ஹால்லேருந்து வெளியில வரும்போது அவரோட காதுல ப்ளூடூத் ஹெட்செட் இல்லை. That means crime சீன்ல கண்டுபிடிக்கப்பட்ட ப்ளூடூத் ஹெட்செட் கொலைகாரனுக்கு சொந்தமானதுங்கிறது 100% உறுதி செய்யப்படுது. பட் அந்த ப்ளூடூத் ஹெட்செட் சஞ்சய் ராய்ங்கிற இந்த நபருக்கு சொந்தமானதா அப்படிங்கிறத போலீஸ் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஜென்ரலாக நம்ம ப்ளூடூத் ஏற்கனவே பேர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஜஸ்ட் ஆன் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சிங்க் ஆயிரும். அதனால போலீஸ் இந்த சஞ்சய் ராயோட ஃபோனை எடுத்துட்டு அதில் ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டு இந்த ஹெட்செட்டையும் ஆன் பண்றாங்க. ரெண்டும் உடனே பேர் ஆகுது. ஸோ இதுலேருந்து சந்தேகமே கிடையாது, கிரைம் சீனில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ப்ளூடூத் ஹெட்செட் இந்த சஞ்சய் ராய்க்கு சொந்தமானது அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. ஸோ இந்த சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஃபாரன்சிக் எவிடன்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த சஞ்சய் ராய் தான் அந்த டாக்டர் கிட்ட தவறா நடந்து கொலை பண்ணியிருக்கான சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த நபரை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. நிறைய கிரைம்ல சொல்லுவோம், wrong place at the wrong time சொல்லுவோம். But this is not a wrong place, this is the right place. ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்க்க முடியும். இரவு பகல் பாராம பேஷண்ட்ஸோட உயிரை காப்பாத்துறதுக்காக போராடுற ஒரு டாக்டருக்கு அவங்க வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல்லையே உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க கற்புக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது கொல்கத்தா மக்கள் கிட்ட மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியை உண்டு பண்ணுது. அதுவும் டாக்டர்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட், டாக்டர்ஸ் இந்த மாதிரி மேற்படிப்பு படிக்கிற டாக்டர், நர்சஸ் எல்லாருமே வீதியில இறங்கி போராட்டம் பண்றாங்க. ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குற எங்களோட உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, எங்களோட கற்புக்கு என்ன பாதுகாப்பு இருக்குங்கிற மாதிரி அவ்வளவு தூரம் கொல்கத்தால நிறைய போராட்டங்கள் நடைபெறுது. கொலை செய்யப்பட்ட இந்த டாக்டரோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்றாங்க, இவ்வளவு கொடூரமான ஒரு கொலையை என்னோட லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை, அந்த பெண்ணோட இறுதி நிமிடங்களை என்னோட வார்த்தையால விவரிக்கவே முடியாதுங்கிற மாதிரி இந்த பிரேத பரிசோதனை பண்ண லேடி டாக்டர் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த பெண்ணோட கழுத்து எலும்புகள் உடைபட்டிருக்கு. That means அந்த பெண்ணை கத்த விடாம தடுக்கிறதுக்காக அந்த நபர் வாயை பொத்தி ஃபர்ஸ்ட் அவங்களோட கழுத்து எலும்புகளை உடைச்சிருக்கான். அதுக்கப்புறம் அந்த டாக்டர் தப்பி ஓடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த டாக்டரோட முகத்திலே ஒரு குத்து விட்டுருக்கான். அந்த டாக்டர் இந்த மாதிரி ஸ்பெக்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்பெக்ஸ் இப்படி கண்ணாடி உடைஞ்சி அந்த கண்ணாடி துகள்கள் அந்த டாக்டரோட ரெண்டு கண்ணுக்குள்ளேயும் போயிட்டு எங்க பார்த்தாலும் ரத்தம் வழிய ஆரம்பிக்குது. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த ரெண்டு ப்ராசஸ்ல அந்த பெண்மணிக்கு எவ்வளவு வலியும் வேதனையும் இருந்திருக்கும். பட் இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் இதை பத்திலாம் கவலைப்படாம அவனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அவங்க கிட்ட இருந்து எடுக்க முயற்சி பண்றான். அவங்க கிட்ட பல முறை தவற நடக்க ஆரம்பிக்கிறான். இதுல அந்த டாக்டரோட இடுப்பு எலும்புகள் உடைய ஆரம்பிக்குது. பல இடங்கள்ல பிராக்சர் இருக்கு. அவங்களோட உடம்புல எங்க பார்த்தாலும் டிஃபென்சிவ் வூண்டு இருக்கு. ஒரு விக்டிமோட உடம்புல இருக்க டிஃபென்சிவ் வூண்டு தான் சொல்லும் அவங்களோட உயிரையும் மானத்தையும் காப்பாத்துறதுக்காக அவங்க எவ்வளவு போராடி இருக்காங்கன்னு. இவங்க உடம்புல 200க்கும் மேற்பட்ட டிஃபென்சிவ் உடம்பு கீறல்கள் இருக்கிறதுனால அந்த டாக்டர் தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு தூரம் போராடி இருக்காங்க அப்படிங்கறத உணர முடியுது. மேலும் அந்த டாக்டரோட அந்தரங்க உறுப்புல பலவித காயங்கள், வார்த்தையில விவரிக்க முடியாத அவ்வளவு காயங்களும் அவ்வளவு ரத்த போக்கும் இருந்திருக்கு.
உண்மையிலேயே ஒரு பெண்ணை இவ்வளவு தூரம் சித்திரவதை பண்ண ஒருத்தன் ஒரு மிருகத்தையும் விட மோசமானவன், அவனை மிருகத்தோட கம்பேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டாக்டர் சொல்றாங்க. இப்போ இந்த தடயங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு சஞ்சய் ராய்ங்கிற அந்த நபர்கிட்ட விசாரிக்கும் போது நான் தான் அந்த டாக்டர் கிட்ட தவறா நடந்து கொலை பண்ணேன் அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த சஞ்சய் ராய் சொல்றான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவன் போலீஸ்ல ஒரு தன்னார்வலரா வாலண்டியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். பட் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கீழே இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல தான் அவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். போலீஸ் ஸ்டேஷனில் மட்டுமல்ல, ஈவன் ஹாஸ்பிட்டல் கூட நிறைய பேஷண்ட்டுக்கு அவன் உதவி செய்கிறான். ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்ரே எடுக்க போகிறவங்க இல்லை ஏதோ ஒரு பேஷண்ட் சர்ஜரிக்காக வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய உதவிகள் பண்ணி அந்த பேஷண்ட்ஸோட ரிலேட்டிவ் எல்லாத்துக்கிட்டையும் நிறைய பணம் வாங்கியிருக்கான். பட் இன்னொரு தியரி கூட சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் யாருக்காவது ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது அவங்க கூட வர நபர்கள்கிட்ட ஆசை வார்த்தை காமிச்சு இங்கே நிறைய பெண்கள் இருக்காங்க, உங்களுக்கு வேணா ரூம் போட்டு தரேன், அந்த மாதிரி கூட நிறைய தொழில் பண்ணி நிறைய பணம் சம்பாரிச்சிட்டு இருந்திருக்கான். ஒட்டுமொத்தத்தில் இந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய விஷயத்தை அவன் மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ சம்பவம் நடந்தப்போ ஒரு சர்ஜரி நடந்திருக்கு, அந்த பேஷண்ட்டுக்கு இவன் ஹெல்ப் பண்ணியிருக்கான். அதனால அந்த பேஷண்ட் கூட வந்த ரிலேட்டிவ்ஸ் இவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ரிலேட்டிவ்ஸ் கூட இவன் க்ளோஸ் ஆகி நைட்டு ஒரு 12 1 மணி இருக்கும், ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி போய் அந்த ரிலேட்டிவ்ஸ் கூட போய் நிறைய ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்கான். ஃபுல் போதையில் இருந்திருக்கான். அப்படி ஃபுல் போதையில் இருந்தவன் எதேச்சியா இந்த செமினார் ஹாலை கிராஸ் பண்ணி வரும்போது அங்கே உள்ளுக்குள்ள இந்த டாக்டர் தனியாக தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து அவனோட ஃபுல் போதையும் அவனோட மனசும் கண்டிப்பாக டீவியேட் ஆகிட்டு இன்னைக்கு இந்த டாக்டர் தனியாக இருக்காங்க, இவங்களை அடைஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ பெரிய மிகப்பெரிய குற்றத்தை பண்ணியிருக்கான். ஈவன் இந்த சஞ்சய் ராய் என்ன சொல்கிறான், இவ்வளோ பெரிய கிரைமை பண்ணிட்டு நான் என்ன பண்ணோன்னு எனக்கு தெரியல, வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டேன், காலையில் ஒரு 6 மணிக்கு எழுந்து பார்க்க தான் தெரியுது, ஐயோ இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. அவன் என்னதான் நான் போதையில் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணேன்னு சொன்னா கூட அவன் பண்ண விஷயத்த எவ்வளவு தூக்கு தண்டனை கொடுத்தாலும் எவ்வளவு மரண தண்டனை கொடுத்தாலும் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். இந்த காலத்துல டாக்டர் படிக்கிறதுக்காக நீட்டு சீட்டு கிடைக்கலன்னு எவ்வளவு பேர் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டாக்டர் படிப்புக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி 5 வருஷம் படிச்சு மேற்படிப்பு மேலும் 2 வருஷம் படிச்சு எவ்வளவு கனவுகளோடையும் எவ்வளவு ஆசைகளோடையும் இந்த ஹாஸ்பிட்டல் அவங்க டெடிகேட்டடா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் தொழில் அப்படிங்கிறது பணத்துக்காக மட்டும் பண்றது கிடையாது, அதுல ஒரு டெடிகேஷன் இருக்கும். டெடிகேஷன் இல்லாம யாராலையுமே டாக்டரா ஒர்க் பண்ண முடியாது. அவ்வளவு கனவுகளோட இந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண அவங்களோட கனவுகள் எல்லாமே கடைசி வரைக்கும் நிறைவேறாம போனது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் இன்னொரு அதிர்ச்சியான தகவலை சொல்றாங்க. அதாவது கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணோட அந்தரங்க உறுப்புல கொலைகாரனோட பயாலஜிக்கல் மெட்டீரியலை கண்டுபிடிக்கிறாங்க. ஜென்ரலா இந்த மாதிரி கேஸ்ல பயாலஜிக்கல் மெட்டீரியல் இருந்து டிஎன்ஏ மட்டும் எடுக்க மாட்டாங்க. அந்த பயாலஜிக்கல் மெட்டீரியலோட கண்டென்ட் எவ்வளவு இருக்கு, குவான்டிட்டி எவ்வளவு இருக்குன்னு எல்லாமே தரவா செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது இந்த பொண்ணோட உடம்புல இருக்கிற அந்த பயாலஜிக்கல் மெட்டீரியலோட கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இவங்களை கண்டிப்பாக ஒரு நபர் கொலை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பல பேர்கள் இந்த பெண்கிட்ட தவறாக நடந்திருக்காங்க. That means இங்க ஒரு பாலியல் கூட்டு பலாத்காரமே நடந்திருக்குங்கிற மாதிரி அந்த டாக்டர் சொல்றாங்க. பட் சோஃபார் சஞ்சய் ராய் அப்படிங்கிற இந்த ஒரு நபர் மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. பட் சஞ்சய் ராய் தவிர இந்த கேஸ்ல வேற யாராவது இன்வால்வ் ஆயிருக்காங்களா, இல்ல இவன் கூட சேர்ந்து நிறைய பேர் இந்த டாக்டர் கூட்டு பலாத்காரம் பண்ணாங்களா அப்படிங்கிறது மேபி அந்த டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணி பார்த்தாலோ இல்லை சஞ்சய் ராய் வாயை திறந்து சொன்னா மட்டும்தான் தெரியும். Because நான் என்ன கெஸ் பண்றேன்னா, இந்த சஞ்சய் ராய் முழு போதையில் இருந்திருக்கான், அவனுக்கு என்ன பண்ணுவான்னு தெரியல. மேபி அவன் கூட யார் இருந்தாங்க அப்படிங்கிறது கூட அவனால் சொல்ல முடியுமான்னு தெரியல. பட் இந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸை வச்சு பார்க்கும்போது இது மேபி கூட்டு பலாத்காரமாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸ்ல கொலைகாரனா கருதப்படுற இந்த சஞ்சய் ராய்க்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும், அவனுக்கு உடனே தூக்கு தண்டனை நிறைவேற்றணும் எல்லாரும் போராடுறாங்க. சரி ஓகே, சஞ்சய் ராய்க்கு தூக்கு தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி குற்றங்கள் கண்ட்ரியில குறையுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா குறையாது. இது நம்ம நாட்டில் நடக்கிற ஒரு ரேண்டம் இன்சிடென்ட் கிடையாது. ஸ்டாட்டிஸ்டிக் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பேர் இதே மாதிரி பாலியல் பலாத்காரம் பண்ணி தான் கொலை செய்யப்படுறாங்க. சரி ஓகே, ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்குற எல்லா டாக்டருக்கும் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துடலாமா அப்படின்னு பார்த்தா நம்மகிட்ட அவ்வளோ போலீஸ் ஃபோர்ஸ் இருக்கா? அதுக்கு முதல்ல ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டே காசு ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி செக்யூரிட்டி யாராவது கொடுப்பாங்களா? கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. சரி, டாக்டர்ஸுக்கு மட்டும்தான் நம்ம ஊரில் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்த்தா டாக்டர்ஸ் மட்டும் கிடையாது, பலவிதமான பெண்கள் இங்கே நைட் டியூட்டி பார்க்குறாங்க, லாயர்ஸ் கூட நைட் டியூட்டி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ ஐடியில் வேலை பார்க்குறவங்க, கால் சென்டரில் வேலை பார்க்குறாங்க, எத்தனையோ பெண்கள் நைட் டியூட்டி பார்க்குறாங்க. எவ்வளோ பேருக்கு நம்மளால் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியும்? ஸோ இவனை ஒருத்தனை மட்டும் தூக்கில் போட்டால் இந்த பாலியல் குற்றங்கள் நம்ம நாட்டில் குறையுமா? கண்டிப்பாக குறையாது. சரி ஓகே, இந்த மாதிரி ஆளுங்க நாட்டில் இருக்கதாப்பா செய்வாங்க. அப்போ என்ன பண்ணுறது? அப்போ பெண்கள் அவங்கள தான் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சேனலில் எவ்வளோ டிப்ஸ் பார்த்துருக்கோம். இதை வச்சுக்கோங்க, கையில் கத்தி வச்சுக்கோங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து டியூட்டி பார்க்க போகிறாங்க, 24 மணி நேரம் உழைச்சிட்டு 10 நிமிஷம் தூங்குறாங்க. அங்கே கூட ஒரு பொண்ணு ரெஸ்ட் எடுக்கும்போது பாதுகாப்பு இல்லைன்னா கையில் கத்தி வச்சுட்டா இருக்க முடியும். ஸோ இதுவும் ஒரு சொல்யூஷன் ஆகுமா? கண்டிப்பாக ஆகாது. பெண்கள் பாதுகாப்பாக அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம அன்னிய மட்டும் ஏதாவது வெளியில் போகும்போதோ வேலைக்கு போயிட்டு வரும்போதோ சொல்லலாம். பட் ஒர்க் பண்ணுற இடத்துக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சுன்னா எல்லா இடத்துலையுமே பெண்கள் அவங்கள பாதுகாக்க முடியுமா? அதுக்குரிய எல்லா மெஷர்மெண்ட்டும் அவங்க எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்குரிய ஆன்சரும் நோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, அதுக்குரிய தீர்வு தான் என்ன அப்படின்னா, நம்ம ஜென்ரலாக எல்லா ப்ராப்ளத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ஆணி வேற போய் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பெண்கள் கிட்ட தவறாக நடக்கிறது அப்படிங்கிறது வந்து தவறாக நடக்கிறான், தண்டனை வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிறது சூப்பர். அது உண்மையிலேயே அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட ஹாப்பி தான். இது எப்படி இருக்குன்னா, நம்மளுக்கு கேன்சர் வந்துருச்சு, கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ கேன்சர் வந்ததுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது பெஸ்ட்டா, இல்லை கேன்சரை வரவிடாமல் தடுக்கிறது பெஸ்ட்டா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோம். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளத்துக்குமே நம்ம லாங் டேர்ம் சொல்யூஷனாக திங்க் பண்ணணும். இப்போ ஒருத்தன் குற்றம் பண்ணுறான், அவனுக்கு தண்டனை கொடுத்தோம் அப்படின்னா ஷார்ட் டேர்ம் தான். பட் நம்ம கண்ட்ரியில் இந்த மாதிரி குற்றங்களை தடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. Because நம்ம கண்ட்ரியோட பாப்புலேஷன் அப்படி, நம்மளோட வளர்ப்பு முறை அப்படி. சரி, இந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, இது உடனே ஒரு நைட்டில் சால்வ் பண்ணுற ப்ராப்ளம் கிடையாது.
ஸோ நெட்டில் இதை பற்றி நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். இதுக்கு என்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு பெண்கள் கிட்ட நம்மளுக்கு ஏன் தவறாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வருது, அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு டாக்டர் சூப்பராக ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறேன். இதை ஒன்லி ஸ்கூலில் எஜுகேஷனாக வைக்கலாம். அப்படி நம்ம ஊரில் எஜுகேஷனாக வர்ற அளவுக்கு இது அட்வான்ஸ்டாக இல்லை அப்படின்னா வீட்டில் நம்ம குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும். அந்த டாக்டர் எழுதின ஆர்டிகல்ஸில் சொன்ன ஒரு 7 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மேபி அது உங்கள் குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கலாம். உங்கள் குழந்தைய ஒழுக்கமாக ஒரு நல்ல மனிதனாக வளர்க்குறதுக்கு அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இது கண்டிப்பாக உதவி செய்யும். ஒரு அடல்ட் ஸ்டேஜில் இருக்க ஒரு பையன் ஒரு பெண்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டா, சி நீ பண்ணது தவறு, உனக்கு இதான் தண்டனை அப்படின்னு சொல்லி கொடுக்கறத விட சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி குற்றங்கள் நீ பண்ணக்கூடாது அப்படிங்கிற எஜுகேஷன் அவனுக்கு ப்ராப்பராக சொல்லி கொடுக்கணுங்கிற மாதிரி தான் அந்த டாக்டர் சொல்கிறாங்க. இவங்க சொல்கிற அந்த சைல்டு எஜுகேஷன், அதாவது இந்த பாலியல் ரீதியான எஜுகேஷன் எப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வேறுபடும். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பாடி பார்ட்ஸ், அதாவது நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் இல்லை எல்கேஜிலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடி பார்ட்ஸையும் என்னென்னு சொல்லி கொடுப்போம். இதுவும் காது, இதுவும் மூக்கு, இதுவும் வாய் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். பட் எந்த புக்கில் நம்ம பார்த்துருப்போம் இதுதான் உன்னோட பிரைவேட் பார்ட் அப்படிங்கிறத நம்ம எந்த புக்கிலையுமே பார்த்துருக்க மாட்டோம். பிரைவேட் பார்ட் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத சின்ன வயசுலேருந்தே நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம அதை எல்லாத்தையுமே ஷேமாக ஃபீல் பண்ணி அதை பொத்தி பொத்தி இப்படியே வளர்த்ததுனால தான் அது மேலே ஒரு அதீதமான ஒரு ஈர்ப்பும் ஒரு ஆர்வமும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழந்தைகளுக்கு வர ஆரம்பிக்குதுங்கிறாங்க. ஸோ சின்ன வயசில் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் எஜுகேஷன்லேயே சொல்லிக் கொடுக்கும்போது ஓகேவா இதுதான் உன்னோட ப்ரைவேட் பார்ட், இப்போ அது எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத அந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி எஜுகேஷனில் சொல்லி தரணுங்கிற மாதிரி தான் அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல சொல்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா பாடிலி அட்டானமிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சின்ன வயசுல இருந்த குழந்தைகளுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா இது உன்னோட உடம்பு, இது உனக்கு சொந்தமானது. ஃபிசிக்கலாக ஒருத்தவங்களை டச் பண்ணுறதும் அந்த ஃபிசிக்கலாக ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற ப்ளஷரும் நீ எடுக்கிற முடிவு, உனக்கு ஓகேனா பண்ணு இல்லைன்னா பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஆழமாக பதிய வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன பசங்களை எடுத்துக்கோங்களேன், ஒரு 2-3 வயசு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா வந்து ஹக் பண்ணி முத்தம் கொடுறாமோ அந்த குழந்தைய சொல்லும் ஏன் அப்படின்ட்டு போயிடும். சில குழந்தைகள் விருப்பப்பட்டு கொடுத்தா ஓகே, பட் சில குழந்தைகள் விருப்பப்படாமல் அப்பா அதுக்கு மூடு இல்லாமல் இருக்கலாம். அப்போ போயிட்டு வாடா அப்பா தாண்டா வந்திருக்கேன்னு சொல்லி அந்த குழந்தையோட விருப்பம் இல்லாமல் அதை பிடிச்சி ஹக் பண்ணி கிஸ் பண்ணும்போது அந்த இடத்துலயே அந்த குழந்தையோட உரிமைகள் பறிக்கப்படுது. ஃபிசிக்கலாக ஒருத்தவங்களுக்கு உனக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த குழந்தையோட முழு உரிமை. அது என்னோட உரிமை, நான் தான் முடிவு. ஒன்றை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக நீ என்ன ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த குழந்தையோட உரிமையை பிரேக் பண்ணுறோங்கிறத அர்த்தம். ஸோ குழந்தைகிட்ட கேட்குறோம், கண்ணா அப்பா ஹக் பண்ணுறா கிஸ் பண்ணுறனா அது இஷ்டம்னா கொடுக்கணும், இல்லைன்னா வேண்டாம். ஸோ அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் என்ன வரும், ஓகே ஃபிசிக்கலாக நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற ப்ளஷர் நம்ம இஷ்டத்தை பொறுத்தது, நம்மளை யாரும் புஷ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை சின்ன வயசுலேருந்தே குழந்தைகள்கிட்ட விதைக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நான் அடுத்து சொல்ல போகிற பாயிண்ட் தான் மிக மிக முக்கியமான பாயிண்ட், கன்சென்ட் அப்படிங்கிறாங்க. எஸ் ஆர் நோ அப்படிங்கிறதான்.
அதாவது ஒருத்தவங்க கிட்ட போய் நம்ம ஒரு விஷயம் கேட்குறோன்னா அவங்க சொல்கிற பதிலை முழு நிறைவாக ஏற்றுக்கணும். என்கிட்ட ஒரு பொருள் இருக்குன்னா அதை உனக்கு கொடுக்கறதும் கொடுக்காம போகிறதும் என்னோட முழு உரிமை. அதுக்கு எஸ் நான் சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. பட் நான் சொல்கிற பதிலை ஏற்றுக்கிற அளவுக்கு உனக்கு திறமை இருக்கா, உனக்கு பொறுமை இருக்கா, அது அக்செப்டன்ஸ் கிரிட்டீரியா உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறதா முக்கியம். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒரு குழந்தை ஸ்கூலில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை ஒரு பென்சில் வச்சிருக்கு, இல்லை ரெண்டு பென்சில் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. இன்னொரு குழந்தை கேட்குது, நீ தான் ரெண்டு வச்சிருக்கல, எனக்கு ஒரு பென்சில் கொடுன்னு கேட்குது. அந்த குழந்தை கேட்டது தப்பு கிடையாது. இப்போ இந்த குழந்தை என்ன பண்ணலாம், ரெண்டு சாய்ஸ் இருக்குது. ஒன்று பென்சிலை கொடுக்கலாம், இல்லை கொடுக்காமலேயும் போகலாம். அப்படி கொடுத்துச்சு அப்படின்னா அந்த குழந்தை அதுக்கு சொந்தமான பொருளை சந்தோஷமாக கொடுக்குது, அந்த இடத்துல பிரச்சனை இல்லை. இல்லை அந்த குழந்தை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல வச்சுக்கலேன், நோ அப்படின்னு சொல்றதுக்கு அந்த குழந்தைக்கு முழு உரிமை இருக்கு. Because இந்த பென்சில் அதுக்கு சொந்தமானது. பட் அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த குழந்தை, இப்போ அதுதான் மேட்டர். இது நோன்னு சொல்றத அந்த குழந்தை எப்படி எடுத்துக்கும்? ரெண்டு விதமாக எடுத்துக்கும். ஒன்று, ஏய் நீ தான் ரெண்டு வச்சிருக்கல எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி புடுங்கிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா உட்காந்து அழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா சரி ஓகேப்பா உன் பென்சில் நீ தரமாட்டேன்னு சொல்லிட்ட, that's okay அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ எந்த விஷயத்தையும் சரி, நோன்னு ஒருத்தவங்க சொல்கிறது ரொம்ப ஈஸி. அப்படி எதிர்முனையில் நோன் இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணுற மைண்ட் செட்டை சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளுக்கு கூட்டிகிட்டு வரணும். Because ஒரு குழந்தைகிட்ட போய் நம்ம கேட்குற, ஒரு குழந்தை ஒரு சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் போய் கேட்குறோன்னா அந்த குழந்தை நோன்னு சொல்லும். இது எல்லா குழந்தையும் சொல்லலாம். பட்டு ஒரு குழந்தை பேசாமல் இருக்கு, இன்னொரு குழந்தை சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கு, ஏய் ஒரு சாக்லேட் கொடுன்னு கேட்டால் அது நோன்னு சொன்னால் அந்த குழந்தை அந்த இடத்துல அதை அக்செப்ட் பண்ணிக்குதான்னு பார்க்கணும். அதுதான் மேட்டர். அந்த குழந்தை அக்செப்ட் பண்ணுற அந்த கேரக்டரை வளர்த்துக்குச்சு அப்படின்னா உண்மையிலேயே அந்த குழந்தை ஒரு நல்ல ரெஸ்பெக்டபுளாக ஒரு நல்ல குழந்தையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம குழந்தைகள்கிட்ட சொல்லி தரணும். லைஃப்பில் ஏமாற்றங்கள் கிடைக்கும், ஓகேவா? நமக்கு சொந்தமில்லாத பொருளை ஒருத்தவங்க நோன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அதை அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிற மன உறுதியையும் அந்த விஷயத்தை தான் குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். சில குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் கிடைக்கலன்னா கதவை உடைப்பாங்க, வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் தூக்கி உடைப்பாங்க, எனக்கு அந்த பொருள் வேணுங்கிற அளவுக்கு அடம் பிடிப்பாங்க. பட் இது எங்கே கொண்டு போய் முடியும் அப்படிங்கிறத உங்களால் யூகிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தபடியாக என்ன சொல்கிறாங்கன்னா பவுண்டரிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒரு குழந்தைகளுக்கு ஒன்று ஒன்று சொல்லித்தரோம், பர்ஃபெக்ட்லி ஃபைன். ஒரு குழந்தை வளர வளர இப்போ சின்ன வயசுலேயே போயிட்டு ஒரு குழந்தைகள்கிட்ட பாலியல் உறவை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வயசில் என்ன சொல்லணுமோ அதை சொல்லணும். இப்போ ஒரு மிடில் ஸ்கூல் குழந்தை வருதுன்னா நம்ம என்ன சொல்லி தருவோம்? பேட் டச், குட் டச் எல்லாம் சொல்லி தருவோம்ல. அதையும் தாண்டி சில பவுண்டரிஸ், ஓகேவா? ஸோ இப்போ நீ பசங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், தப்பு இல்லை. ஒன்றா படத்துக்கு போகலாம், தப்பு இல்லை. But no one should not touch you, ஓகேவா? இல்லை ஃப்ரெண்ட்லியாக ஓகே கையை கொடுக்கறது ஓகே, பட் உனக்குன்னு டச் பண்ணக்கூடாத ப்ரைவேட்டான சில இடங்கள் இருக்குது, அதை யாருமே டச் பண்ண அலோவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பவுண்டரிஸை பசங்களுக்கும் உண்டு பண்ணணும், பெண்கள்கிட்டையும் உண்டு பண்ணணும். ஸோ பெண்கள் என்ன பண்ணலாம், ஆண்கள் இந்த இடத்துல நம்ம டச் பண்ணக்கூடாது, this is my private area, don't come inside, அவ்வளோதான். பசங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணோட அனுமதி இல்லாமல் இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற பவுண்டரியும் பசங்களுக்கு சொல்லித்தரணும். நான் சொல்கிற இந்த லெசன்ஸ் எல்லாமே பசங்க பொண்ணுங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து தான். இங்கே பாலியல் வேறுபாடே கிடையாது. இந்த பவுண்டரியையும் பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் கரெக்டாக சொல்லித்தரணும். இப்போ நான் அடுத்து சொல்ல போகிற விஷயம் ரொம்பவே முக்கியமானது, எம்பத்தி. அதாவது மற்றவங்களோட உணர்வை புரிஞ்சுக்கிறது. நிறைய பாலியல் குற்றங்கள் எப்படி நடக்குதுங்கிறீங்க, ஒருத்தவங்க செல்ஃபிஷாக திங்க் பண்ணுறதுனால தான், மற்றவங்களோட உணர்வை நம்ம மதிக்காமல் இருக்கிறதுனால தான் இவ்வளவு பாலியல் குற்றங்கள் நடக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நோங்கிறது ஒரு மெயினான ஃபேக்டர், இது இன்னொரு மெயினான ஃபேக்டர். இந்த கேஸில் எடுத்துக்கோங்க, அவன் குடிபோதையில் இருக்கான், அவனுக்கு அப்போ ஒரு பெண்ணோட பாலியல் உறவு தேவைப்படுது. அதுக்காக அந்த பெண்ணோட உணர்வை பற்றியோ, அந்த பெண் வாழ்க்கையில் எவ்வளோ டாக்டர் கஷ்டப்பட்டு படித்தாலோ அதை பற்றில இவனுக்கு தேவையில்லை, இவனுக்கு அந்த இடத்துல வேணும். அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த சஞ்சய் ராய்க்கு அடுத்தவங்களோட உணர்வை பற்றி கவலையே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பீப்புள் எக்ஸ்ட்ரீம் செல்ஃபிஷ் பீப்புள். லைஃப்பில் எல்லாருமே செல்ஃபிஷாக இருப்போம். பட் ஒரு ஸ்டேஜில் அதுக்குன்னு லிமிட்டேஷன் இருக்குது. சில பேர் போவான், என்கிட்ட பணம் இருக்குது, ஒருத்தன் கேட்டால் கூட நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவான். அது அவன் பணம் அவன் வச்சுக்கிறான், that's fine. But அடுத்தவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் அவங்களை இந்த மாதிரி ஹர்ட் பண்ணுறது, உன்னோட சந்தோஷத்துக்காக ஹர்ட் பண்ணுறது வந்து எக்ஸ்ட்ரீம் செல்ஃபிஷ்னஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு எம்பத்தியை நம்ம குழந்தைகள்கிட்ட கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீ ஒன்று பண்ணுற, இப்போ ஒரு ஸ்கூல்லேயே எடுத்துப்போம், உங்கள் பையன் வந்து இன்னொரு பையனை அடிச்சிட்டான், அவனுக்கு பயங்கரமாக தலையில் அடிபட்டு காயம் வருது. உங்கள் பையன் அதுக்காக ரியலி ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணி சாரி கேட்டு இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொல்லி அவன் ஃபீல் பண்ணால் ஓகே ஓகே இப்போ என்ன அவனுக்கு தானே அடிபட்டுச்சு அப்படின்னு போனான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்கள் பையன் ஒரு தவறான பையனாக வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த பையன்கிட்ட என்ன சொல்லணும், கண்ணா அவனுக்கு பட்ட காயம் உனக்கு பட்ட மாதிரி ஒரு செகண்ட் யோசிச்சு பாரு, அந்த நிலைமையிலேருந்து நீ யோசிச்சு பார்த்தா அந்த வலியும் வேதனையும் உனக்கு புரியுங்கிறத அந்த இடத்துல நம்ம கரெக்ட் பண்ணணும். ஸோ that means நம்ம ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு பண்ணும்போது அந்த இடத்துல நம்ம இருந்தால் அது நம்மளுக்கு எப்படி வலிக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணாலே அந்த தவறை நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அதனால் மற்றவங்க உணர்வுக்கு மதிப்பு கொடுத்தோம் அப்படின்னா, ஒரு பெண்கிட்ட நீ பாலியல் உறவு கேட்குற அந்த பெண் நோன்னு சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை மீறி அந்த பெண்ணோட விருப்பம் இல்லாமல் அந்த பெண்ணோட உணர்வுகளை புரிஞ்சிக்காம பாலியல் பலாத்காரம் பண்ணுறதான் இந்த மாதிரி அதிக குற்றங்கள் நடக்குது. ஸோ மற்றவங்களோட உணர்வை புரிஞ்சுக்கிட்டோம்னா பாலியல் குற்றம் மட்டுமல்ல, பல குற்றங்கள் குறையும். ஏன் கணவன் மனைவிக்குள்ள வர்ற சண்டை கூட குறையுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அடுத்தபடியாக நம்ம எல்லாத்துக்குமே இன்ஸ்டிங்க்ட்னு ஒரு ஃபீலிங் இருக்கும் பார்த்தீங்களா, கட் ஃபீலிங்னு சொல்லுவான். இது நம்மளுக்கு நடக்க போது ஓகே, இவனு ஏதோ ஃப்ரெண்டு அவுட்டிங் கூப்பிட்டுருக்கான், போனால் நம்மளுக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு ஒரு தோணும் பார்த்தீங்களா. அது சயின்டிஃபிக்காக கூட சில சமயம் உண்மைங்கிறாங்க. அந்த மாதிரி கட் ஃபீலிங்கை நம்ம குழந்தைகளுக்கு ட்ரஸ்ட் பண்ணுறதுக்கு சொல்லணும். இல்லை இல்லை இதை நான் பண்ண மாட்டேன், பண்ணால் எனக்கு ஒரு பேராபத்தில் முடிய போகுது அப்படிங்கிறத, இது பையனோ பொண்ணோ எந்த பாலியல் வேறுபாடும் கிடையாது. ஒரு குழந்தைகளுக்கு வர்ற அந்த இன்ஸ்டிங் கட் ஃபீலிங்கை நீ நம்பணும் அப்படிங்கிறத குழந்தைகள்கிட்ட சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ப்ராக்டிக்கலாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பண்ணுறது.
இதை நான் சம்மரைஸ் பண்ணி சொல்லணும்னா, சின்ன வயசில் குழந்தைகளோட அந்தரங்க உறுப்பு என்ன அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜ் சொல்லி கொடுக்குறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த எந்த இடத்துல குட் டச் பேட் டச்னு சொல்லி வரோம். அதுக்கப்புறம் ஒரு ஆண் பெண்ணை தொடக்கூடாது, பெண் ஆண் இந்த இடத்துல தொடக்கூடாது, இப்படிலாம் சொல்லிட்டு வருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் காலேஜ்லாம் படிக்க போகிறீங்க, டீனேஜ் ஸ்டேஜ் வந்தீங்கன்னா அவங்களுக்கே பல விஷயங்கள் தெரியும். அப்போ உனக்குன்னு ஒரு பவுண்டரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் வீட்டில் ஒரு டீனேஜ் பொண்ணு இருக்குது அப்படின்னு நம்ம நிறைய வீட்டில் பார்த்துருப்போம். ஐயோ பையன் கூட பேசாத, ஐயோ பொண்ணு கூட பேசாதம்பாங்க. அப்படி பிரித்து பிரித்து வைக்கிறதுனால தான் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற ஆர்வம் எல்லாத்துக்கும் வரும். நீ உன் பையன் உன் காலேஜில் 4 பசங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூட படத்துக்கு போ, நீ பொண்ணு இருந்தால் போ. But again I telling that boundary, எங்கே டச் பண்ணணும், எங்கே பண்ணக்கூடாது, எது சேர்ந்து பண்ணணும் பண்ணக்கூடாது, அந்த பவுண்டரியை நீங்கள் கரெக்டாக டிஃபைன் பண்ணிட்டீங்கன்னா அழகாக ஒரு ஆணும் பெண்ணும் கண்டிப்பாக நல்ல நண்பர்களாக இருக்கலாம். அவங்களுக்குள்ள அந்த வேறுபாடு இருக்காது. இந்த ஆணையும் பெண்ணையும் இப்படி பிரித்து பிரித்து வைக்கிறதுனால தான் இப்போ நீங்கள் காந்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு காந்தத்தை பிரித்து வச்சாதான் அது அப்படியே என்னடா இருக்குது அதில் அப்படி பார்க்குறதுக்கு சேர்றதுக்கு முயற்சி பண்ணும். அதே மாதிரி தான். ஸோ கண்டிப்பாக அப்படி சேர்ந்து இப்போ ஒரு பையனா பொண்ணுக்கிட்ட இருந்து பிரிஞ்சும், பொண்ணுனா பையன்கிட்ட இருந்து பிரிஞ்சும் அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. நம்ம பவுண்டரிஸ், நம்மளோட வேல்யூ என்னன்னு சொல்லி கொடுத்துட்டா எதை பற்றியுமே நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு நைட்டில் நடந்துருமா? கண்டிப்பாக நடக்காது. It will come by practice, practice, practice. ஒவ்வொரு விஷயமும் டெய்லி நடக்கிறத குழந்தைகள்கிட்ட சொல்லி கொடுத்து வரணும். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஒரு நீங்களும் உங்கள் பையன் வச்சுக்கோங்களேன், ஒரு டீனேஜ் பையன் இருக்கான், ஓகேவா, இல்லை +2 படிக்கிற பையனாகவே இருக்கட்டும், ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் ஒரு பெண்கிட்ட ஒருத்தர் தவறாக நடந்துக்கிறான். அந்த பெண்ணுக்கு அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட வாழ்க்கையில் என்ன மாதிரிலாம் ஒரு இம்பேக்ட் நிகழுது, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிகழுது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கெல்லாம் நிறைய டாக்குமெண்ட்ரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா உங்கள் பையன்கிட்ட சொல்லலாம், இங்கே பாரு, அந்த பெண்ணோட விருப்பம் இல்லாமல் ஒருத்தன் அந்த பெண்ணை தொட்டதுனால அந்த பெண்ணோட வாழ்க்கை எப்படியெல்லாம் சீரழிஞ்சிருக்குன்னு பாரு, அந்த பெண் எவ்வளோலாம் லைஃப்பில் கோத்ரூ பண்ணியிருக்கான்னு பாரு அப்படிங்கிறத நம்ம காமிச்சோம். இந்த பாயிண்ட்டை சொன்னோன்னு அந்த பையனோட மனசில் என்ன தோணும், ஓகே இதெல்லாம் பண்ணால் இந்த மாதிரிலாம் இருக்கும் போலுக்க, ஸோ இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது கூட தோணும். இது வந்து ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்களை பார்ப்போம். ஒவ்வொரு விஷயங்கள்ல இருந்தும் ஓகே இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது பேரண்ட் நம்மளுக்கே தோணும். அப்படி உங்களுக்கு தோன்ற எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் சில விஷயங்களை சென்சார் பண்ணி அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக சொல்லி கொடுத்து வளர்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் குறையிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதை ஸ்கூலில் எஜுகேஷனாக வைப்பாங்களா அதெல்லாம் தெரியாது. பட் நம்ம வீட்டிலேருந்தே ஆரம்பிப்போம். அது உங்கள் பசங்க எந்த டீனேஜ் ஸ்டேஜில் இருந்தாலும் சரி இதை சொல்லிக் கொடுங்க. 2 point, consent. No means known மட்டும் கிடையாது, எஸ் மீன்ஸ் எஸ், அதுவும் உண்மைதான். ஆமானா ஆமா, இல்லைன்னா இல்லை, அதே தான். ஸோ இப்போ நான் சொன்ன ஒரு 7 பாயிண்டில் உங்கள் பசங்களுக்கு எந்த ஸ்டேஜில் எது கரெக்டாக பொருத்தமாக இருக்குமோ அதெல்லாம் சொன்னீங்கன்னா மேபி இப்படியே ஒரு 2 ஜென்ரேஷனை சொல்லி கொடுத்து வளர்த்தோன்னா மேபி இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் குறையிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. மேபி இந்த கேஸ் என்னை பர்சனலாக ரொம்பவே அஃபெக்ட் ஆனதான். சில விஷயங்கள் நான் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு உதவியாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறேன். இந்த வீடியோ லென்த்தியாக இருந்தால் I'm really sorry. இந்த டாக்டரோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.